ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to dtradingclass, the stock market institute. So இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லைக் Nifty யோட லெவல்ஸ், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல Nifty யோட லெவல்ஸ் என்னவா இருக்கும், லைக் என்ன ரேஞ்சில் ட்ரேட் ஆகும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஏன் because அப்படின்னா, லைக் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறோம் பாருங்களேன். டாடா மோட்டார்ஸ்ன்ற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் என்ன ப்ரைஸ் இருந்துச்சோ கிட்டத்தட்ட அதே ப்ரைஸ்க்கு தான் இப்போ இருக்கு. ஒன் இயர் முடிஞ்சிருச்சு, பெருசாக எந்த ரிட்டர்ன்ஸுமே இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து இண்டெக்ஸ் ஃபால் ஆகிட்டே இருக்கு. நிறைய பேருக்கு ஒரு பேனிக் இருக்கும், லைக் என்ன ரேஞ்சில் Nifty ட்ரேட் ஆகும் அப்படின்றத நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் ஒரு லெவல்ஸ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்னென்ன ரேஞ்சில் இருக்கும், சப்போஸ் இந்த ரேஞ்ச் பிரேக் ஆனால் Nifty எந்த இடத்துல இருக்கும், சப்போஸ் இதை பிரேக் ஆனால் எந்த இடத்துல போகும் அப்படின்றத பற்றி ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் பேசிஸில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ இது நான் இது வந்து பியூர்லி வந்து பார்த்தீங்கன்னா கேண்டல்ஸ்டிக் பேட்டர்ன்ஸை பற்றி மட்டும்தான். லைக் இதில் சப்போஸ் ஏதாவது ஒரு ஈவெண்ட் இருக்குது அப்படின்னா, ஸோ வாரோன்னா கண்டிப்பாக வந்து இது அப்ளிகபிள் ஆகாது. பட் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லைக் ஆஸ் யூஷுவல் ஒரு நார்மல் நியூஸ். இப்போ இந்த இயர் என்னென்னலாம் இருந்துச்சோ அந்த மாதிரி இருந்தால் கூட நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பெரிய மேஜர் ஈவெண்ட்டு, எலெக்ஷன்ஸு அந்த மாதிரி பெருசாக எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் இயர் பொறுத்தவரையிலும் யூஎஸ் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி வந்து நம்ம பெரிய ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி இருந்தால் கூட லைக் பெருசாக வந்து மூவ்மெண்ட் இருக்காது. நிறைய பேர் வந்து இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ மறக்க நீ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போடுறேன் நிறைய ட்ரேடிங் ரிலேட்டடான, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். எஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Nifty யோடைய மந்த்லி சார்ட் வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Nifty யோட மந்த்லி சார்ட்டு இன்னைக்கு க்ளோசிங், நான் வந்து நைன்டீன்த் ஆஃப் டிசம்பர் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக twenty three thousand nine fifty ஒன்ல இருக்குது இப்போ. ஓகேங்களா? ஸ்பாட் வேல்யூ வந்து twenty three thousand nine fifty one. So Nifty யோட கேண்டில் இந்த இயரில் சோஃபார் வந்து என்ன ஹை மேட் பண்ணியிருக்கு அப்படின்னா twenty six thousand two seventy seven வந்து இந்த இயரில் ஹை மேட் பண்ணியிருக்கு. சரியா? ஸோ இன்னையோட இந்த இயரோடைய ஃபர்ஸ்ட் கேண்டில் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் ஃபர்ஸ்ட் மந்த்லி கேண்டில். ஸோ இதோடைய ஓப்பன் ப்ரைஸ்லேருந்து நம்ம இன்னைக்கு க்ளோசிங் வரலும் பார்க்கும்போது Nifty எவ்வளோ பாயிண்ட்ஸ் மூவ் ஆயிருக்கு ஆவரேஜா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஸோ இங்கிருந்து இன்னைக்கு க்ளோசிங் அப்போ two thousand something points move ஆயிருக்கு. அதாவது two thousand ஓகே, ஸோ அப்ராக்சிமேட்டாக இங்கே வச்சோன்னா two thousand two like fifty seven points, almost ten percent வந்து Nifty மூவ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ரைட், இது வந்து Nifty யோடைய எக்ஸாக்ட் ஆல்மோஸ்ட் மூவ் வந்து பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு Nifty. நீங்கள் இன்னும் கரெக்டாக சொல்ல இதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நான் இன்னொரு ஹிண்ட் தரேன். லைக் ட்ரேடிங் வியூவில் வந்து அதாவது Nifty பீஸ் இருக்கு இல்லையா, ஸோ Nifty பீஸை பார்க்கலாம். Nifty பீஸில் வந்து உங்களுக்கு அந்த கிளியராக ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்றத. ஸோ Nifty பீஸ் இதுதான். Nifty பீஸோட மந்த்லி கேண்டரில் ஃபஸ்ட்டு ஜான்வரி எடுத்திங்கன்னா இது நவம்பர் டுவெண்ட்டி த்ரீ, இது ஜான். ஸோ இதிலிருந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம் எக்ஸாக்டாக. ஸோ இந்த ப்ரைஸ்லேருந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் மூவ் ஆயிருக்கு இன்னைக்கு க்ளோசிங், அதான் டுவெண்ட்டி செவன் லெவன் பர்சன்ட், அதாவது ஆல்மோஸ்ட்டு டுவெண்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் தான் மூவ் ஆயிருக்கு இந்த இயர்க்கே. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் வந்து Nifty மூவ். இது ஜஸ்ட் ஒரு ரிப்ளிகா தான். அப்போ நீங்கள் ஒரு தௌசண்ட் குவான்டிட்டிஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ பதினோரு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும் இந்த இயரில் Nifty அப்ராக்சிமேட்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா. ஸோ இதுதான் வந்து இன்னியோடைய கரெக்டாக எக்ஸாக்ட் நிலைமை. சரியா? அப்போது நம்ம இது இது அப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து எந்த மாதிரி மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நம்ம ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாகவே பெரிய ஃபால் தான் ஆகிட்டு இருக்கு Nifty யை பொறுத்தவரையிலும். இப்போ கரண்ட்டாக வந்து இருக்கிற சப்போர்ட் லைன் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு Nifty. ஸோ அப்போ இதுதான் இமீடியட் சப்போர்ட், இந்த twenty three thousand. So last மந்தோடைய low, இதான் லாஸ்ட் மந்தோடைய low. So twenty three thousand three hundred ரேஞ்சை தான் வந்து இப்போ பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ இந்த Nifty வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடை பிரேக் பண்ணி கீழே போச்சு அப்படின்னா, ஸோ அடுத்து இருக்கிற பெரிய சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த twenty one thousand nine hundred and four or twenty two thousand வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பிரேக் பண்ணக்கூடாதுன்னு தயவுசெய்து வேண்டிக்கங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு சின்ன சப்போர்ட் தான் இந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட். ஸோ அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக Nifty வந்து இந்த ஜோன், அதாவது நைன்டீன் தௌசண்ட் இல்லைன்னா எயிட்டீன் தௌசண்ட் தான் வரும். அப்போது இதை பிரேக் பண்ணி எனக்கு தெரிஞ்சு இந்த ரீஜன் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. அதாவது twenty one thousand two hundred ரேஞ்சை Nifty touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஸோ எக்ஸாக்டாக நான் எதிர்பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ரீஜனில் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த இடத்துல வந்து twenty one thousand two hundred suppose இதெல்லாம் பிரேக் ஆச்சு வந்துன்னா கண்டிப்பாக இந்த ஜோனில் கண்டிப்பாக வந்து டச் பண்ணி அதுக்கப்புறமா மேலே போகும். ஸோ அப்சைடில் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு இருக்கிற பெரிய ஹடில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மேஜரான ஹடில்ஸ் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த twenty four thousand five hundred. நான் உங்களுக்கு வீக்லி கேண்டலில் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ டெய்லி கேண்டலில் எவ்வளோ ரிஜெக்ஷன் நடந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. ஸோ இது வந்து daily time frame candle. So daily time frame கேண்டிலை பொறுத்தவரையிலும் twenty four thousand five hundred அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் நிறைய ரிஜெக்ஷன். ரிஜெக்ஷன்னா அதாவது இண்டெக்ஸ் வந்து அதை பிரேக் பண்ணி மேலே போகணும்னு நினைக்குது, பட் ஆனால் போக முடியறதில்ல. அது ஆக்சுவலாக திருப்பி திருப்பி உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ரிஜெக்ஷன் ஆகி திருப்பி ஒரு செல் ஆஃப். என்னதான் மார்க்கெட் வந்து பெருசாக மூவ் ஆனால் கூட திருப்பி அந்த ரேஞ்ச் வரும்போது உடனே ஒரு செல் ஆஃப் வந்துட்டு உடனே மார்க்கெட் ஃபால் ஆகுது ஃபால் ஆகுது ஓகேங்களா? ஸோ அதனால வந்து அந்த இடத்துல வந்து ரிஜெக்ஷன் நிறைய இருக்கிறதுனால ஸோ நம்ம இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ அது ஒரு பெரிய ஹடில் நமக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்க. ஓகே, ஸோ இந்த ரீஜன், அதாவது நான் சொல்றேன் இல்லையா, இந்த twenty four thousand seven hundred ரீஜனை ஒரு பெரிய ஹடில் அடிக்கடி வந்து ரிஜெக்ஷன் ஆகிறதுனால ஸோ இதை நம்ம கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும். இந்த ஜோனை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரிஜெக்ஷன் ஆகிட்டே இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பிரேக் அவுட் பண்ணும்போது இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லைக் மேலே வரணும் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட், அப்புறம் இந்த twenty four thousand five hundred, அப்புறமா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஒரு பெரிய ஹடில். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டை பிரேக் ஆகி சஸ்டெயின் ஆகணும் index. So twenty five thousand break ஆகி சஸ்டெயின் ஆகணும், பர்டிகுலராக இந்த ஜோன் கிராஸ் பண்ணணும். ஸோ இந்த இந்த twenty five thousand seven hundred cross பண்ணாதான் நமக்கு அந்த ஆல் டைம் ஹையை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. பட் கரண்ட்டாக இருக்கிற மந்த்லி கேண்டில் ஃபார்மேஷனை பொறுத்தவரையிலும் அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை. ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிற ஒரு கேண்டில். ஸோ ஃபர்தராக வந்து மார்க்கெட் இன்னும் டவுன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஜான்வரியில் வந்து பெருசாக நியூஸ் இருக்கா இல்லையா எனக்கு எதாவது பாசிபிளி எதுவுமே இல்லை. பட் பிப்ரவரி ஒன்று வந்து அகெயின் நமக்கு வந்து லைக் பட்ஜெட் மீட்டிங் இருக்கு. ஸோ பட்ஜெட் மீட்டிங்கை பொறுத்தவரையிலும் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அகெயின் அந்த சப்போஸ் பிஜேபி கவர்மெண்ட் வந்து அவங்க லைக் பர்டிகுலராக அவங்களுடைய பொசிஷனை ஸ்டேபிள் பண்ணுறதுக்காக again if they are giving more money to பர்டிகுலராக சம் ஸ்டேட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அகெயின் வந்து ஒரு பெரிய மார்க்கெட் ஃபால் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா ஸ்டேபிளான கவர்மெண்ட் வேணும் அப்படின்றதுக்காக. ஸோ பட் இவங்க எல்லாம் கண்டிப்பாக ஒரு செல் ஆஃப் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இதை தவிர வேர்ல்டு வாரோ இல்லை அந்த மாதிரி எதுவுமே இல்லாத பட்சத்துலேயும் நமக்கு இவ்வளோ பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த region. So all to put together வந்து பார்த்தீங்கன்னா Nifty யோட ட்ரேடிங் ஜோனா நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பிட்வீன் இது ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். So twenty six thousand two hundred தான் அப்படியே இருக்கும். ஸோ பட் டவுன் சைடில் இந்த ஜோனுக்கு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்தவரையிலும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து இந்த வீடியோலேயே வந்து ஒரு ஒரே ஒரு சஜஷன், நான் தனியாக ஒரு வீடியோ பண்ணுறேன். பட் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் விப்ரோ ஸ்டாக் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நான் தனியாக வீடியோவில் சொல்கிறேன்.
கன்சிடர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எப்போல்லாம் வந்து இண்டெக்ஸ் ஃபால் ஆகுதோ கண்டிப்பாக வந்து Nifty பீஸ் அக்குமுலேட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ Nifty பீஸ்லாம் வந்து இந்த two hundred and fourteen range, forty இல்லை டூ ஹண்ட்ரட் ரேஞ்செல்லாம் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அக்குமுலேட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து லாங் டேர்முக்கு ரிஸ்க் இல்லாத ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வேறு ஸ்டாக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வேறு என்ன ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டை ஸ்டாக்ஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ பண்ணி போடுறேன். ஓகேங்களா? இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thank you friends.